வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசி மற்றும் சிம்ம லக்னம் கொண்டவர்கள் தங்களைச் சுற்றியுள்ளவர்களில் தனி இடத்தை பிடிக்கக்கூடிய ஆளுமையுடன் பிறக்கிறார்கள். இவர்களில் செவ்வாயின் தீவிரத்தன்மையும் சூரியனின் கம்பீரமும் இணைந்து ஒரு சக்தி வாய்ந்த உள்ளார்ந்த தன்மையை உருவாக்குகிறது. இதனால் இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் முன்னேறி விடுவார்கள் என்ற நம்பிக்கையுடன் வாழ்கிறார்கள். இவர்கள் மனதளவில் உறுதியும் உடலளவில் ஆற்றலும் கொண்டவர்கள்.
எதிலும் முதன்மை பெற வேண்டும் என்ற ஆவலும், ஒருவரும் கடந்திருக்க முடியாத இடத்தை அடைய வேண்டும் என்ற போராட்ட உணர்வும் இவர்கள் மீது நிலைத்து இருக்கும். சாதாரணமான நிலை இவர்களை திருப்திப்படுத்தாது. இவர்களது வாழ்க்கை நோக்கம் வெற்றியடையும் மட்டுமல்லாது அந்த வெற்றியை மற்றவர்கள் கவனிக்கவும் வேண்டியதுதான். தங்கள் எண்ணங்களை நேர்மையாக தயக்கமின்றி பகிர்ந்து கொள்வார்கள். ஆனால் சில நேரங்களில் அவர்கள் சொல்வதில் ஒரு கட்டாயம் அல்லது கட்டுப்பாட்டு எண்ணம் உருவாகக்கூடும். இது நெருங்கிய உறவுகளில் சிறு முரண்பாடுகளை உருவாக்கலாம். இருப்பினும் அவர்கள் சொல்வதற்கு பின்னால் இருக்கும் உண்மையான நோக்கம் நற்பண்புகளுக்கே அமையும். குடும்பத்தில் இவர்கள் பெரும்பாலும் தாயும் தந்தையுமான இரண்டு பாத்திரங்களையும் ஒரே நேரத்தில் ஏற்கின்றவர்கள். பாதுகாப்பும் கட்டுப்பாடும் அன்பும் சமநிலையில் இருக்கும். அவர்களின் வார்த்தைக்கு குடும்ப உறுப்பினர்கள் மதிப்பளிப்பார்கள். ஏனெனில் அவர்கள் தெளிவாகவும் உறுதியாகவும் பேசுவார்கள். குடும்ப நிகழ்வுகளில் அவர்கள் பெரும்பாலும் முன் வருவார்கள் மற்றும் உறவுகளை ஒருங்கிணைக்கும் ஒரே நபராக இருப்பார்கள். பாரம்பரியம், குடும்ப மதிப்புகள், ஆன்மீகம் ஆகியவற்றை பேணுவது இவர்களுக்கு ஒரு மனநிறைவு. குழந்தைகளுடனான உறவில் மிகவும் உறுதியான பாசத்துடன் கூடிய வழிகாட்டுதலை வழங்குவார்கள். குழந்தைகள் தங்களின் சிறந்த வடிவத்தை அடைய வேண்டும் என்று விரும்புவார்கள். அவர்கள் பெற்ற எதிர்காலம் சிறப்பாக அமைய அனைத்து வளங்களையும் பயன்படுத்துவார்கள். பள்ளிக்கல்வியில் மட்டுமல்லாது சமூக நடத்தை, நம்பிக்கை, தன்னம்பிக்கை போன்ற பண்புகளையும் வளர்க்க ஆர்வம் காட்டுவார்கள். தொழில் வாழ்க்கையில் இவர்கள் ஒரு சக்தி வாய்ந்த முன்னோடிகளாக இருப்பார்கள். ஒரே மாதிரியான பணி இவர்களுக்கு விருப்பமில்லை. புதிய யோசனைகள், திட்டங்கள் மற்றும் அந்த இடத்தில் முன்னேறுவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். தங்கள் திறமைகளுக்கு தக்க வேலைகளில் மட்டுமே நன்கு செயல்படுவார்கள். மேலதிக பொறுப்புகள், திட்ட நிர்வாகம், குழு வழிநடத்தல் போன்ற பணிகளில் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். நேர்மையுடன் செயல்படுவதால் அவர்களிடம் நம்பிக்கை வைக்கப்படும். வணிகத்தில் இவர்களின் தைரியம் பாராட்டத்தக்கது. சந்தையின் சவால்களை எதிர்கொண்டு அந்த சூழ்நிலைக்கு ஏற்றபடி தங்களை மாற்றிக்கொள்வார்கள். புதிய முதலீடுகள், புதுமையான வணிக மாடல்கள் மற்றும் முன்னேற்றத்திற்கான புதுப்பிப்புகள் ஆகியவற்றில் ஆர்வமுடையவர்களாக இருப்பார்கள். ஒரு சில சமயங்களில் ஆபத்தான முயற்சிகளை எடுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவர்கள் அவற்றில் கூட வெற்றி காணும் தைரியமும் புத்திசாலித்தனமும் கொண்டவர்கள். நிதி விஷயங்களில் அவர்கள் பணம் ஈட்டுவதிலும் செலவழிப்பதிலும் ஒரு பிரத்யேக சிந்தனையை பின்பற்றுவார்கள். பணத்தை பெரும் குறிக்கோளாக கொள்ளவில்லை என்றாலும் அதனை ஒரு கருவியாக பயன்படுத்தி வாழ்க்கையை உயர்த்த நினைப்பார்கள். ஆடம்பரத்தை விரும்புபவர்களாக இருந்தாலும் நியாயமான செலவுகளில் மட்டும் ஈடுபடுவார்கள். பணம் பற்றிய முடிவுகளை தங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் எடுப்பார்கள்.
ஆனால் சில நேரங்களில் உணர்வுகளை அடிப்படையாக கொண்ட முடிவுகள் அவர்களை சிக்கல்களில் வீழ்த்தும் வாய்ப்பும் உள்ளது. ஆரோக்கியம் ஒரு முக்கிய அம்சமாக இருக்கும். அவர்களது உடல் சக்தி மிகுந்ததாக இருந்தாலும் தூக்கம் குறைபாடு, மன அழுத்தம் மற்றும் உணவு பழக்கங்களில் கவனக்குறைவு போன்றவை பிரச்சனையாக இருக்கக்கூடும். உடல் நலத்தை சீராக வைத்திருக்க உணவில் கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, தியானம் ஆகியவை அவசியமாகும். ஒரு நாள் முழுவதும் மிகுந்த உழைப்பு செய்தாலும் தூங்குவதில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் உண்டு. பயணத்தில் இவர்களுக்கு சாதாரண சுற்றுலா விடுதியிலிருந்து அதிகம் எதிர்பார்க்க முடியாது. விலையுயர்ந்த விடுதிகள், தனித்துவமிக்க அனுபவங்கள் மற்றும் சாகசங்களை தாங்கும் பயணங்கள் அவர்களுக்கு பிடிக்கும். ஒரு பயணத்தை திட்டமிடும்போது அதன் ஒவ்வொரு அம்சத்தையும் சிறப்பாக திட்டமிடுவார்கள். பயணங்கள் அவர்களுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும், மேலும் புதிய யோசனைகளை உருவாக்கும் ஒரு வழியாகவும் அமையும். மேஷ ராசி சிம்ம லக்னம் என்ற கலவை ஒருவரை சமூகவாதியாகவும் ஆளுமைமிக்க தலைவராகவும் உருவாக்குகிறது. இவர்களுக்கு உள்ள நம்பிக்கையும் செயல்பாட்டுத் திறனும் மன உறுதியும் நயவஞ்சகமில்லாத நேர்மையும் அவர்களை வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். தங்கள் உணர்வுகளை சீராக பராமரிக்க கற்றுக்கொண்டால் மற்றும் சுய விமர்சனத்தை வளர்த்துக் கொண்டால் இவர்களை விட திறமையானவர்கள் மிகவும் சிலரே. இவர்கள் வாழும் ஒவ்வொரு நாடும் ஒரு புதிய படைப்பாகவும் ஒரு புதிய வெற்றிக்கான படிக்கட்டாகவும் அமையும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.